வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நேற்று மதுரையில நடந்தது. அதுல தளபதி விஜய் அவர்கள் என்ன பேசினாரு என்பது எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஊடகங்களிலும் இருக்கு. ஆனா நான் இந்த வீடியோல அவருடைய அந்த முப்பது நிமிட பேச்ச ஐந்து நிமிடமா ரத்ன சுருக்கமா உங்களுக்கு தரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதாவது ஜிஸ்ட் ஆஃப் the speech அப்படின்வாங்க இல்லையா, ஆங்கிலத்துல ஜிஸ்ட் அப்படின்வாங்க. அதாவது அதனுடைய அவர் பேசின பேச்சினுடைய சாராம்சம் அதை தான் நான் இப்போ இந்த வீடியோல கொடுக்க போறேன். இது ஒவ்வொரு தொண்டனும் மக்களும் நிச்சயமா மனசுல பதிய வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த சாராம்சத்தை நான் கொடுக்குறேன். ஏன் பதிய வச்சுக்கணும்னா, அவர் செய்ய போறதான் சொன்னாரு, சொல்றதை தான் செய்ய போறாரு. இது நிரூபிக்கணும், இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை நீங்க நல்லா மனசுல வாங்கிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதற்கு முன்னாடி தாவேக்காவுடைய செயல்பாடுகளை பற்றியும் தகவல்களை பற்றியும் விஜய் அவர்களுடைய தகவல்கள் பற்றியும் முழுசா அப்பப்ப உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் எல்லா செய்திகளையும் தெரிஞ்சுக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எடுத்ததுமே அதிரடியான ஒரு ஆரம்பம் தான். அதாவது சிங்கம் எப்பவுமே செத்து போகாத, கெட்டு போகாத தன்னோட பெரிய மிருகத்தை தான் வேட்டையாடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறைமுகமா நான் இந்த அக்கடா துக்கடா கட்சிகள் எல்லாம் எதிர்க்க மாட்டேன், என்னுடைய டார்கெட்டு பெரிய கட்சிகளான திமுகவும் bjp யும் தான் அப்படின்னுட்டு இன்டைரக்டா சொல்லிட்டார். புரட்சி கலைஞர் captain விஜயகாந்த் பத்தி தன்னுடைய நினைவுகளை பகிர்ந்துகிட்டாரு. அதே மாதிரி புரட்சி தலைவர் mgr அவருக்கு எவ்வளவு பிடிக்கும்ன்றதையும் அவர் இந்த கூட்டத்துல சொன்னார். அதற்கப்புறம் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல எப்படி அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்ததோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நிச்சயமா ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டு நம்ம தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்ற நம்பிக்கையை தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கார். கட்சியை ஆரம்பிக்க போறேன்னு தான் சொன்னதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி எதிர்மறையான கருத்துக்களை எல்லாரும் பரப்பிட்டு இருக்காங்க, தன்னை எப்படி மறைமுகமா எதிர்த்துட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொன்னாரு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி மக்க மக்கள் நம்ம நம்ம மேல மிகுந்த எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் வச்சிருக்காங்க, அதற்கு நாம பாத்திரமா திகழறோம் அப்படின்றதெல்லாம் சொன்னாரு. அதுக்கப்புறம் பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், ஆதரவற்ற முதியவர்கள் போன்ற எல்லாருக்கும் நம்ம ஆட்சி அமைஞ்சா அவங்களுக்கு சிறப்பான முறையில அவங்கள அவங்களுக்கு தேவையானவை எல்லாம் செய்து தரப்படும் அப்படின்ற உறுதிமொழியை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம கொள்கை எதிரி வந்து bjp, நம்ம அரசியல் எதிரி திமுக அப்படின்றத மறுபடியும் ஒரு முறை உரக்க இந்த மாநாட்டுல சொன்னார்.
சாதி மத பேதமற்ற ஊழலற்ற எளியவர்களுக்கான ஒரு வெளிப்படையான நல்லாட்சியை தான் நாம கொடுக்க போறோம் அப்படின்றத ரொம்ப உறுதியா சொன்னாரு. அதே மாதிரி எல்லா வேட்பாளர்களும் என்னுடைய வேட்பாளர்கள் தான், நான் தான், நான் வேற, என்னுடைய தமிழக வெற்றி கழகத்தின் வேட்பாளர்கள் வேற கிடையாது. அதனால இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நிக்கிறவங்க விஜய் தான் அப்படின்றத நீங்க நினைச்சுக்கோங்க. அந்த விஜய் என்பது வேற யாரோ கிடையாது, உங்கள் வீட்டில் ஒருத்தன். அதனால உங்க வீட்டுல ஒருத்தனுக்கு தான் நீங்க ஓட்டு போட போறீங்க, விஜய்க்கு தான் நீங்க ஓட்டு போட போறீங்கன்றத ரொம்ப ஆணித்தரமா மக்களுக்கு புரிய வச்சார். பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் இரண்டு கோரிக்கைகளை வச்சாரு நம்ம தலைவர் விஜய் அவர்கள். அதுல முதல்ல தமிழக மீனவர்களை சிங்களர்கள் சுட்டுக் கொல்வது ஒரு தொடர்கதையா இருக்கு. இது உடனடியா தடுக்கப்பட வேண்டுமா வேண்டுமென்றால் கச்சத்தீவை உடனடியாக மீட்டு தாருங்கள் என்பது முதல் கோரிக்கை. இரண்டாவது, பல ஏழை எளிய மாணவர்களை பாதிப்புக்குள்ளாக்கும் இந்த நீட் தேர்வை ரத்து செய்யுங்கள் என்பது இரண்டாவது கோரிக்கை. அது மட்டும் இல்ல, எங்க நாகரிகத்தையும் வரலாற்றையும் அழிக்க பாஜக முயல்கிறது. அதனாலதான் கீழடி போன்ற இடங்களில் அகழாய்வு நடத்துவதற்கு போதிய ஆதரவு கொடுப்பதில்லை என்பதையும் இங்கு சுட்டிக்காட்டினார். அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு எம்பியை கூட ஜெயிக்க வைக்க முடியல என்ற ஆதங்கத்திலையும் வன்மத்திலையும் தமிழகத்திற்கு எந்த நல்லதையும் ஒன்றிய அரசு செய்வதில்லை என்பதையும் சுட்டிக்காட்டினார் விஜய் அவர்கள். புரட்சி தலைவர் mgr உடைய திறமையையும் அவருடைய ஆளுமையை பத்தி சொன்ன விஜய் அவர்கள் இன்றைய அதிமுகவுடைய நிலையை நினைத்து நிச்சயமா அவங்க தொண்டர்கள் கவலைப்படுவார்கள். அதனால அவங்க எல்லாம் ஒரு நல்ல ஆட்சி வேணும் தான் நினைப்பாங்க, ஒரு நல்ல தலைவரை தான் தேர்ந்தெடுப்பாங்க, நல்லவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி பேசினாரு விஜய் அவர்கள். அடுத்து திமுகவுக்கு வந்தாரு. திமுக வெளியில bjp எதிர்க்கிற மாதிரி வேஷம் போடுது, ஆனா உள்ள ஒரு கள்ள உறவு வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இவர்களுடைய ஊழல் வெளியில வந்துடக்கூடாது என்பதற்காக bjp bjp-யுடன் கள்ள உறவு வைத்திருக்கும் திமுக என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார் விஜய். அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களை பார்த்து, உங்கள் ஆட்சியில நியாயம் தர்மம் இருக்கா? ஊழலற்ற ஆட்சின்னு உங்களால சொல்ல முடியுமா? பெண்களுக்கும் பெரியவங்களுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பான ஆட்சியா இது இருக்கா அப்படின்னுட்டு பல கேள்விகளை அடுக்கடுக்காக ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்டார். அது மட்டும் இல்லாம அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க, விவசாயிகளை ஏமாத்துறீங்க, பரந்தூர் மக்களை ஏமாத்துறீங்க, மீனவர்களை ஏமாத்துறீங்க, போதைப் பொருட்களை தடுப்போம்னு சொல்லி ஏமாத்துறீங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல நீங்க ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறீங்க அப்படின்ட்டு திமுக அரசையும் ஸ்டாலினையும் பார்த்து கேட்டார் விஜய் அவர்கள். இறுதியாக மக்கள் எல்லாம் என் மேல வச்சிருக்க அன்பிற்காகவும் முப்பத்தி அஞ்சு வருஷங்களுக்கு மேலா என்ன தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறதுனாலையும் என்ன தன் வீட்டு பிள்ளையா நினைச்சிருப்பதாலையும் அவங்களுக்கு நான் திருப்பி செய்ய வேண்டிய ஒரு நன்றி கடனாகத்தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கெல்லாம் உண்மையான ஒரு தலைவனா இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. உண்மைதான் ரொம்ப முக்கியம் பொது வாழ்க்கையில. அதற்கு ஒரு குட்டி கதையும் சொன்னாரு. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அதனால நான் ஒரு உண்மையாக உண்மையான தலைவனா இருப்பேன், உண்மையான ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பேன் அப்படின்னுட்டு சொல்லி தன்னுடைய உரையை முடிச்சுக்கிட்டாரு. எங்களுக்கெல்லாம் அந்த நம்பிக்கை இருக்கு. நன்றி. இந்த பேச்சை பத்தி, அதாவது நம்ம தலைவர் விஜய் அவர்களுடைய இந்த பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.